ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் வீட்டில் ரோஜா செடி வச்சுருக்கீங்களோ அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். எங்கள் வீட்டில் வந்து நானும் ரோஜா செடி வளர்த்தேங்க. ஆனால் அந்த ரோஜா செடியில் பூ பூக்கும், ஆனால் அது பெருசாக இருக்காதுங்க. மொட்டுக்கள் வந்து வைக்கும், ஆனால் நிறைய வைக்காதீங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருந்துச்சு, என்னடா பூ வந்து ரொம்ப பெருசாக பூக்க மாட்டேக்கே, மொட்டு வந்து ரோஜா செடியில் நிறைய வைக்க மாட்டேக்கே அப்படின்ட்டு. அப்போ நான் ஒன்றை வந்து ஃபாலோ பண்ணேங்க. அப்போது அதுக்கப்புறம் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வந்து பெருசாக வந்துச்சு. இந்த டிப்ஸை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக உங்கள் ரோஜா செடியிலையும் பூக்கள் வந்து பெருசாக பூக்கும், நிறைய மொட்டு வைக்கும். சரியா, வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து சமையல் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து காய்கறி வேஸ்ட்டுகள் வந்து நிறைய வரும். அதுக்கப்புறம் வந்து எக்கோட ஷெல் வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிடுவோம், அதில் உள்ள வேஸ்ட் வரும். இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து என்ன செய்யணும்னா ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கணும். அந்த பவுலில் வந்து தண்ணி ஊற்றி வைக்கணும். சரியா, தண்ணி ஊற்றி நம்ம 2 நாள் வந்து அந்த பவுலை வந்து தொடாமல் அப்படியே ஒரு இடத்துல அப்படியே வச்சிடணும், மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அதை எடுத்து பார்த்தா அந்த தண்ணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம என்ன செய்யணும்னா அதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் உள்ள ரோஜா செடிக்கு அதை வந்து ஊற்றணும். ஊற்றும்போது நம்மளுக்கு வந்து என்ன செய்யணும்னா அந்த மண்ணோட வளம் வந்து என்ன செய்யணும்னா அதிகரிக்கும். இதை வந்து ஊற்றுறதுனால நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு இயற்கை உரமாட்டு வந்து நம்மளுக்கு வந்து செயல்படுது. அப்போ வந்து மண்ணோட வளம் வந்து அதிகரிக்கும் போது அந்த செடிக்கு தேவையான வளம் வந்து கிடைக்குது, தேவையான நியூட்ரியன்ட் வந்து அந்த செடிக்கு கிடைக்குது. அப்போ வந்து அது என்ன செய்யணும்னா அந்த செடி வந்து நம்மளுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த மொட்டுக்கள் வந்து பெரிதான அளவில் வந்து நம்மளுக்கு வரும். பூக்கள் வந்து பெரிய அளவில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரியா, இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வரக்கூடிய வேஸ்ட்டெல்லாம், காய்கறி வேஸ்ட்டெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பண்ணி உங்கள் செடியிலையும் பெருசாட்டு பூக்கள் பூக்க வையுங்க. இதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு ரோஜா செடி இதுதான் பாருங்கள், எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு பார்த்தீங்களா. பூ வந்து ஃபஸ்ட் டைமில் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இப்போ வந்து நான் இதை வந்து ட்ரை பண்ண அப்புறம் வந்து பெரிய அளவிலான பூக்கள் வந்து பூக்குது பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த காய்கறி தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து மறுபடியும் நம்ம வந்து அதில் தண்ணி பிடிச்சி கொஞ்ச நாள் ஒரு 2 நாள் கழித்து ஒரு இடத்துல வச்சுட்டு மறுபடியும் எடுத்து அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து நம்ம ஒரு 2 தடவையாவது இந்த காய்கறி வேஸ்ட் கழிவுகளை வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் செடிகளுக்கு ஊற்றி இதனால் நம்ம வந்து பயன் பெறலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.